இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? ஸோ விருச்சிக ராசின்னு சொல்லும் போதே ராசிநாதன் யாரு? செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் மிகப்பெரிய ஒரு யோகமாக 10ஆம் இடத்துல திக்பலத்தோடு உட்கார்ந்துருக்காரு. ஸோ விருச்சக ராசியவே பார்க்குறாரு 4ஆம் பார்வையாக. என்ன ஒரு யோகமான ஒரு மாசமாக இருக்குது பாருங்கள் அந்த விருச்சகத்துக்கு. ஸோ இவ்வளோ நாளாக அத்தாஷ்டம சனி, அதே போல் புத்திஸ்தானத்தில் ராகு இருந்து நிறைய இடைஞ்சல்களை சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதத்தோட பிறப்பு ராசிநாதனே திக்பலத்தோடு உட்கார்ந்து பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ சில இடங்களில் இவங்களோட எமோஷ்னல்னால குடும்பத்திலேயா இருக்கட்டும், நட்புலையா இருக்கட்டும் பிரிஞ்சு இருப்பாங்க, தனித்து இருக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கழிஞ்சு குடும்பத்தோடு அந்யோன்யமாகிறதா இருக்கட்டும், நட்பு ரீதியில் பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது.